வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி அறுபத்தி நான்கில் இரண்டு அசுரகாண்டம் எட்டு அசுரர் யாகப்படலம் திருவிருத்தங்கள் நாற்பத்தி ஒன்று முதல் எண்பத்தி ஏழு வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் அசுரர் யாகப் படலம். கைரவமனைய செம்கண் காளிகள் முதலோர் தம்மை செய்ரற நிறுவி பின்னர் சீர்கொள் மந்திரத்தால் பன்னி அயிர் அற நெடுது போற்றி அவுணர் கோணங்கண் வந்த வைரவகணத்தை வேள்வி காத்திட வணங்கி வைத்தான். தள்ளரிதாகிய காப்பிவை செய்திடு தனி வீரன் உள்ளுற ஆயிரவாயிர யோசனையுரு நீளம் கொள்வதொராழமுமாயிடவோ ரோமகுண்டந்தான் நள்ளிடையே புரிவித்தனன் மாமகம் நலமாக. ஆதிதனக்கனல் வேள்வி இயற்றிட அடுசூரன் பேதிதனைப் புரிவித்திடு காலையில் வியஞ்ஞாலம் பாதகர் எம்மை வருத்தினர் என்று பதைப்புற்று பேதுரவெய்தி இறங்கி ஒடுங்கினள் பெயர் வில்லாள். ஆழம் அது ஆயிரம் யோசனை ஆவ அவன் அகழ் செய்கை ஊழ்வுற நாடிய சேடனும் மாயிடை உறைவோரும் கீழுருவார் இவன் எய்துவர் தானவர் கிளை என்னா தாழுரையேகினர் முன்னுரு தொல்நிலை தனை நீங்கி ஆழ்ந்திட அம்மக வேதி இயற்றலும் அது போழ்தில் தாழ்ந்திடு நீத்தமெழுந்திட நாடிய தனிவேந்தன் சூழ்ந்தனர் நுங்களை உண்குவர் மீதெழல் துணிபன்றே போழ்ந்தனை பாதலமேகன அவ்வழி போகிற்றால். போதலும் அப்புனல் அவ்வழி கீழிடை போகின்ற பாதலம் ஈறு எனும் ஏழ் நிலையோர் அது பாரா நின்று ஈது இவன் வந்து உளது என் என்ன அற்புதையல் எய்தா பேத உருகின்றனர் தீங்கு இது என்று பிடித்தாராய்.
சீறு அரி மாமுகன் முன்னவன் ஆகிய திறன் மேலோன் மாறு அகல் குண்டம் அது இவ்வகை நாப்பண் வகுப்பித்தே. நூறுடன் எட்டது சூழ்தர ஆக்குவு நுவல் வேதி பேரும் ஓராயிரம் எட்டவை சுற்ற விதிப்பித்தான். மூவகை வேதியும் ஆன பின் வேள்வியை முயல்வானாய் ஆவது ஓர்பல் பொருள் வேண்டி நினைந்தனன் அருள்யாயை பாவனை பண்ணலும் அங்கு அது கண்டனள் பரிவு எய்தி தேவர்கள் தேவனது இன்னருளால் இவை சேர்விப்பாள். சீயம்பயப்புலியாளியொடு எண்கு திரள் கைமா பாய் பரிசெச்சைகள் ஆதிய ஆகிய பன்மாவின் தூய புழுக்களின் ஊன் அவி நேமி தொகுப்பித்தாள். ஆய உடல் குருதிக் கடல் தன்னையும் அமர்வித்தாள். பழிதரும் எண்ணெய் எனும் கடல் ஓர் இடை பயில் வித்தாள். இழுது எனும் வாரிதி தானும் ஓர் சாரில் இருப்பித்தாள். தொழுதகு பால் தயிர் நேமியும் ஓர் இடை தொகுவித்தாள். வழி தருமட்டு எனும் வேலையும் ஓர் இடை வருவித்தாள். ஐயவிகார் ஒரு தீம் கரியே முதல் அழல் காலும் வெய்யன பல்வளன் யாவையும் ஓர் புடை மிகுவித்தாள். நெய்வுறும் உண்டியின் மால்வரை ஓர் புடை நிறைவித்தாள். மையர் தொல்பசு யாவையும் ஓர் புடை வருவித்தாள். அரும்பெறல் நாயகமாகிய வேதியின் அகல் நாப்பண் வரும் பரிசால் நிறுவுற்றிட மேல் உயர் வடிவாகி பெரும் புவி உண்டு உமிழ் கண்ண பிரான் துயில் பெற்றித்தாய். புறம் பெருவச்சிர கம்பம் அது ஒன்றினை உய்த்திட்டாள். தெரிதரு சென்னலின் வால் அரி ஓர் புடை செறிவித்தாள். அரிசனம் நீவிய தண்டுலம் ஓர் புடை அமைவித்தாள். மறுமலர் மான்மதம் ஆதிய ஓர் புடை வருவித்தாள். சுருவையும் நீடு தருப்பையும் ஓர் புடை தொகுவித்தாள். ஆலமுயிர்க்கும் வரம்பு இலதாருவின் அணி கொம்பர் வாலிதின்மை சவிதை குலமாம் என வரையே போல் சால மிகுத்தனள் ஓர் புடை வேள்வி தனக்கு என்று ஓர் பாலின் நிறைத்தனள் கொள்கலம் ஆகியபடியெல்லாம். பொன்னின் நகந்தொறும் வெள்ளி முளைத்திடு பொருளே போல் சென்னலின் முற்றிடு தீம் பொறியோர் புடை செறிவித்தே துன்னிய வெண்முதிரை குலமோர் புடை தூர்த்திட்டாள். பின்னரும் வேண்டுவ யாவையும் நல்கினள் பெருமாயை. மூவகையாயிர யோசனை எல்லையின் முரண் வேள்வி காவன நல்கினள் போதலும் யாய் செயலது நோக்கி ஓவிது யாரின் முடிந்திடும் வேண்டுவ உய்த்தாளே ஏவரும் எண்ணெய் இவ்வேள்வி இயற்றுவன் இனி என்றான்.
ஊன் புகு பல்வகை ஆவியும் ஈண்டிய உலகெல்லாம் தான் புகு தன் விரல் காட்டிய நாட்டிய தானுப்போல் மேன் புகு சூரன் நடுத்திகழ் வேதியின் மிகு நாப்பண் வான் புகு வச்சிர கம்பம் நிறியினன் வலி தன்னால். வச்சிரக் கம்பம் நிறியியன பின்னர் மகம் போற்றும் நொச்சியின் நாற்றிசை வாயில் தொறுந்தொறும் நொய்திப்போய் அச்சுறு வீர மடந்தையை உன்னி அருச்சித்து செச்சைகளாதிய ஊன் பலி நல்குபு செல்கின்றான். செல்லும் சூரன் நொச்சியின் நாப்பட் செறிகின்ற கல்லன் வெம் சொல் பூதர் தொகைக்கும் கணம் என்றே சொல்லும் பேயின் பல்குழுவுக்கும் சோர்வு இன்றி பொல்லும் பான்மை ஊன்பலியாவையும் உதவுற்றான். சீற்றத்துப்பில் காளிகளுக்கும் தென்பாலில் கூற்றைக் காயும் பைரவர் தங்கள் குழுவுக்கும் ஏற்றத்தோடும் அர்ச்சனை செய்தே இனிதாக போற்றிப் போற்றி ஊன்பலி வேண்டுன புரிகுற்றான். சூழாமெட்டே ஆயிர வேதி தொரு நாப்பட் காழார் நஞ்சின் இந்தனம் இட்டு கனல் மூட்டி தாழாமே தன் தம்பியரோடும் தகுசூரன் ஊழால் நாடு உற்று ஊன விவர்க்கம் உரநேர்ந்தான். நேரும் தோறும் எந்தை தன் நாம நெறி செப்பி சேரும் அன்பால் அன்னதவன்பார் செலவுய்த்து சூரன் பின்னர் இம்மகமாற்றும் தொழில் வல்லோன் ஆரென்றுன்னித்தாரகனைப் பார்த்தரைகின்றான். ஏற்றம் சேரி வேதிகள் தோறும் இறை தாழாது ஊற்றம் கொண்டே ஏகினை வேள்வி உலவாமல் ஆற்றும் தன்மை வல்லவன் நீயே அது வல்லே போற்று இங்கு என்னா கூறி நிறுத்திப் போகு உற்றான். அப்பாலேயி நூறுடன் எட்டா மகள் வேதி துப்பால் எய்தி முன்னவையே போல் தொடர் வேள்வி தப்பாது ஆற்றிச் சீய முகத்தோன் தனை நோக்கி இப்பால் உற்று இம்மா மகம் ஆற்றாய் இனிது என்றான். தெரிய இன்னணம் செப்பி அவுணர்கோன் அரியின் மாமுகத்தானை அவன் நிறி பெரிது நல்லுரு பெற்றியில் செய்ததன் உரிய வேதியின் ஒல்லையின் மேவினான். வேதி எய்தி விதி உளி அர்ச்சனை யாதும் ஓர் குறை இன்றி இயற்றியே மாதுவோர் பங்கு உடை வள்ளலை உன்னியோர் ஏதில் வேள்வி இயற்றுதல் மேயினான். நஞ்சு பில்கு நவை உடைத்தாருவின் விஞ்சு சாகவியன் துணியாவையும் புஞ்சமோடு பொறுக்கு என வேதியில் துஞ்சிடும் வகை சூரனும் தூவினான்.
ஆலமாகி அமர்த்தருவின் எலி கோலின் ஆக்கிய கொந்தழல் இட்டு முன் ஏலம் ஊட்டி இழுது எனும் மாமழை சீல மந்திரத்தோடு சிதறினான். அன்னதற்பினர் அம்பொற்குழிசிகள் துன்னுகின்ற துணிபடும் ஊந்தொகை வன்னியின் கண் மரபின் நின்றுய்த்தனன் செந்நிற குருதி கடல் சிந்தியே. செய்யது ஓர் மகச் செம்தழல் மீமிசை துய்ய ஓதனம் சொல் முறை தூர்த்தனன் நெய்யும் எண்ணெயும் நீடிய சோரியும் வெய்ய பாலும் ததியும் விடுத்து மேல் மேனசாலியின் வெண்பொறியின் குவை ஆன நல்கி அழிதரும் ஈற்றினில் வானுலாய மறிகடலாம் எனத் தேனும் மாலியும் தீமிசை சிந்தியே. தோரை ஐவனம் சூழ்த்தடத் துற்றணி வாரம் ஏனல் இருங்கொடுமற்றவும் மூறு எள்ளு முதிரையின் வர்க்கமும் சேர உய்த்தனன் மெய்க்கடல் சிந்தினான். கொடிய ஐயவிகூர் கரியாதியா படியில் வெய்ய பல பொருள் யாவையும் நெடிதும் ஓச்சினன் நேயமது ஆகிய கடலை வன்னிக் கவிழ்த்தனன் என்பவே. இன்ன பல்வகையாவும் இயல்பினால் பொன்னுலாம் சடை புண்ணியன் தன்னையே முன்னி வேள்வி முயன்றனன் ஞாலம் மேல் துன்னு சீர்த்தியன் சூரபன்மா என்பான். சூரனாமவன் அவ்வழிப் பெருவளம் சுட்டி வீரவேள்வியை வேட்டலும் செந்தழல் விரைவின் ஆறுமச்சுர விழுந்து மீச்சென்றன அடுதீ பாறை நுங்கி வானுலகெலாம் உணவெழும் பரிசின். வானம் புக்கது மாதிரம் புக்கது மலரோன் தானம் புக்கதெவ்வுலகமும் புக்கது தரை கீழ் ஏனம் புக்கு முன்னாடரும் கழலினார்க்கியற்றும் கானம் புக்கதோர் வேள்வியின் எழுங்கொழுங் கனலே. பானுவின் பதம் சுட்டது பனிமதி பதமும் மீனெனும்படி நின்றவர் பதங்களும் மேலோர் போன மேற்குயர் பதங்களும் சுட்டது புலவோர் கோனுறும் பதம் சுட்டது வேள்வியில் கொடுந்தீ. செற்று வாசவன் பதந்தனை சுட்ட பின் சேண்போய் மற்றை மேலவர் பதமெல்லாம் சுட்டது மருங்கில் சுற்று பாலர் தம் புறங்களும் சுட்டது சூரன் அற்றமில் வகையாற்றிய வேள்வி உள் அனலே.
காலம் எண்ணில தவம் புரி காசிப முனிவன் பாலன் ஈண்டையில் வலியினோர் மகமது பயில ஏல நீடு தீ உலகு எல்லாம் உருக்கியது என்னில் மேலவன் செய்யும் பரிசு எல்லாம் யாவரே விதிப்பார். கார் மறைத்தன கதிர்மதி மறைத்தன கரியோன் ஊர் மறைத்தன அயன் பதம் மறைத்தன உலவா நீர் மறைத்தன நெருப்பையும் மறைத்தன நீடும் பார் மறைத்தன இடையிடை எழும் புகைப்படலை. சொற்ற வேதியும் இயற்கையால் எரிந்தது சூரன் பித்தையோர்கள் தம் எட்டு நூறு ஆயிர பேதம் முற்ற வேதிகள் யாவையும் எரிந்தன ஒருங்கே முற்றும் வன்னிகள் இறுதி நாள் உலகின் மொய்த்து எனவே. வேள்வி திறம் சூர்புரி தன்மையை விரைவில் கேள்வியால் உணரிந்திரனச் செயல் கேடு சூழ நாடினன் முடிப்பரும் தன்மையில் துளங்கி ஆழ்வது ஓர் துயர்கடல் இடை அழுந்தினன் அயர்ந்தே. சூன்முகக் கொண்டல் மேனியும் முனிவரர் தொகையும் நான் முகத்தனும் சூரபன்மன் செயல் நாடி பான்மை மற்றியது யாவரே புரிவரிப்பதகன் மேன்மை பெற்றிட முயன்றனன் கொல்யன வெருண்டார். இந்த வண்ணத்தின் ஒரு பதினாயிரம் ஆண்டு முந்து சூர் தனது இளைஞரோடு அருமகம் முயல அந்திவார் சடை கண்ணுதல் நின்மலன் அவன் பால் வந்திலானது தேர்ந்தனன் நிருதர்கோன் மாதோ. கண்ணுதல் பரனருள் செய்யாத்தன்மையை கருத்தில் எண்ணி இச்செயற்கு உருவனோ சிவன் என இசையா பண்ணும் அத்தொழில் பின்னவர் தங்கள் பால் பணித்து விண்ணகத்தின் மீ சென்றனன் கடவுளர் வெறுவ. வானகத்திடை நிற்புரு சூர பன்மாவான் தானவர்க்கிரை வாழ்கொடே ஈர்ந்து தன்மையின் ஊனனைத்தையும் அங்கி மேலவியன ஓச்சி சோனையொத்ததன் குருதியை எழுதனச் சொரிந்தான். சோரி நெய்யவா ஊன்களே அவியவாச்சூரன் வீரமாமகம் புரி ஊழித்தனது மெய்மிசை ஊன் ஈர ஈரவே முன்னையின் வளர்தலும் எது கண்டு ஆறும் அச்சுரத் தெளித்தனன் விம்மிதம்மானான்.